Welcome to SakthiFarm YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Triple S Brothers Integrated Farming சத்தியமங்கலத்தில் இருக்க ஃபார்மு. அண்ணனோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா முப்பது ஒரு நாள் முதல் ஒரு வாரமான சிக்ஸும் அப்புறம் ரெண்டு வாரம் ஆன சிக்ஸ் வந்து ஒரு முப்பதும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவைலபிள். இந்த சிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூதி, பொன்றம், அப்புறம் வந்து வெள்ளை சேவலுக்கானது. அண்ணனோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் கோழிலேயே அடை வச்சு ஹேட்ச் ஆன சிக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது கிடையாது அண்ணனோட ஃபார்மில். அண்ணனோட ஃபுல் ஃபார்மோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எப்பயுமே நம்ம சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்கு எதுவுமே தர தேவையில்லை நம்ம. அப்போ தான் அந்த கோழியில் இருக்க முட்டைக்கருவு வந்து ஃபுல்லாக வெளியே வரும். வேஸ்ட் வெளியே வந்தாவே பாதி டிசீஸ் வராதுன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடியே அவசரப்பட்டு தீனி எதுவும் வைக்க தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணோம்னாவே சிக்ஸ் நல்லா ஆக்டிவாக இருக்கும். நான் அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தரேன். டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் அண்ணனை என்கொயரி பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத இது பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.